உலகளாவிய முருக பக்தர்கள் மாநாடு. இந்த மாநாட்டினுடைய தலைமை பொறுப்பை ஏற்று இத்தனை பிரம்மாண்டமான ஒரு நிகழ்ச்சியை முன்னின்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய Hindu Munnani பேரியக்கத்தினுடைய மாநில தலைவர், அவங்க எமர்ஜென்சின்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு எமர்ஜென்சி தெரியாது. 1975 முதல் 77 வரைக்கும் இரண்டு ஆண்டு காலம், இரண்ட காலம் அவசர சட்டம், அவசர நிலை பிரகடனம். அந்த சமயத்தில் இந்த அடக்குமுறைகள் ஒடுக்குமுறைகளை எல்லாம் கண்டு இதற்கெல்லாம் சரியான தீர்வு என்னவா இருக்கும்? தேசியத்தை சிந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் சரியான தீர்வாக இருக்க முடியும். அப்படி யோசித்து தன்னை RSS பேர் இயக்கத்தில் 1978 இணைத்து கொண்டு பல்வேறு பொறுப்புகளிலிருந்து 1989 முதல் Hindu Munnani பேர் இயக்கத்துடைய பொறுப்பில் வந்து கடந்த 2015 முதல் Hindu முன்னணியினுடைய மாநில தலைவராக வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய வணக்கத்திற்குரிய திரு காரேஸ்வரா சுப்பிரமணியம் அவர்களை தலைமையுரையாற்ற அன்போடு அழைக்கின்றோம்.
இந்த முருக பக்தர் மாநாட்டுக்காக இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய ஏற்கனவே நம்முடைய மடாதிபதிகள் சன்னியாசிகளுடைய பெயர்கள் எல்லாம் சொல்லிவிட்டார்கள். அவர்களையும் வரவேற்பதிலே Hindu Munnani பெரும் மகிழ்ச்சி அடைகின்றது. நமக்கு அடுத்தபடியாக ஆந்திராவினுடைய துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் அவர்கள் வர இருக்கின்றார்கள். அவர்களையும் வரவேற்க காத்திருக்கின்றோம். பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் தலைவர், தமிழ்நாட்டிலே ஒரு பெரிய எழுச்சி உருவாவதற்கான காரணமாக இருந்த அண்ணாமலை அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். நம்முடைய சரவணம்பட்டி ஆதீனம் அவர்கள் எப்படி இன்னைக்கு நாம் முருகபக்தனுடைய மாநாடை நடத்தி இவ்வளவு பிரணவம் நடந்து கொண்டிருக்கின்றதோ, அவர்கள் 108 கஜபூஜை வைத்து மிக பிரணவமாக நடத்திய மடத்தை சேர்ந்த சாம்ஜி அவர்களை வருக வருகவென்று நாம் வரவேற்கின்றோம். இந்த இராணுவத்துக்கு அடுத்தபடியாக இரண்டாவது ஆணுவம் என்று போற்றக்கூடிய ராஷ்டிரிய சுயம்சேவக சங்கத்தினுடைய தென் பாரதத்தினுடைய தலைவர் பணிராஜன்ஜி அவர்களை வரவேற்கின்றோம். இந்த செய்தி சொல்லும்போது எனக்கு ஒரு சின்ன ஞாபகம். நான் தாராபுரத்தில் இருக்கும்போது சங்கத்துக்கு தொடர்பு ஷாக்காவுக்கு போயிட்டு இருந்தேன். ஒரு சின்ன கிராமத்துக்கு அவர் சுற்றுப்பயணம் செய்யணும் வர்ற அப்படின்னு வந்தார்.
எனக்கு சின்ன வயசு, ஒரு 20 வயசு இருக்கும். அவர் சைக்கிள் தான் அப்போ, அங்கெல்லாம் எங்கே வண்டி ஸ்கூட்டரெல்லாம் அந்த மாதிரி இல்லை. சைக்கிள் வச்சு உட்காருங்க நான் கூட்டிகிட்டு போகிறேன்னா என்னால் அவரை வச்சு கூட்டிகிட்டு போக முடியல. உடனே சைக்கிள் எடுத்து அவர் ஓட்டி என்னை பின்னாடி உட்கார வச்சு கூட்டிகிட்டு போனது இந்த நேரத்தில் எனக்கு ஒரு சிறப்பான அனுபவம். அவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். அக்கா கனிமொழி அக்கா அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். இன்னும் சங்கத்திலே பல ஆண்டுகளாக முழு நேரமாக பிரச்சாரக்காக பல்வேறு வகையிலே வேலை செஞ்ச மூத்த காரியகத்தெல்லாம் அந்த பகுதியில் உட்கார்ந்திருக்கார்கள். இந்த மாநாட்டிலே சிறப்பாக அவர்களை வரவேற்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த மாநாடு நடக்கக்கூடாது அப்படின்னு ஒரு கோஷ்டி இருக்குது. அதில் நம்ம நாட்டினுடைய ஒரு அறநிலைத்துறை அமைச்சர்னு ஒருத்தர் இருக்கார். எனக்கு 4 நாளைக்கு முன்னே ஒரு தகவல், விரதம் இருக்கிறாரு அப்படி சொன்னாங்க. எதுக்கு விரதம் இருக்குன்னா, இந்த மாநாட்டுக்கு கூட்டம் வரக்கூடாது அப்படின்னு முருகனை வேண்டி விரதம் இருக்காராம். அதுலயாவது அவருக்கு அந்த நம்பிக்கை இருக்குதுன்னு நமக்கு பெருமைப்பட வேண்டியது இருக்குது, மகிழ்ச்சி அடைய வேண்டியது இருக்கின்றது. நமக்கு நாம் இந்த மாநாடு நடத்தும் போது இவ்வளவு விளம்பரம் ஆகிறதுக்கு எப்படியெல்லாம் விளம்பரம் பண்ணணும் அப்படி யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது அதிகமான விளம்பரத்தை தேர்ந்து கொடுத்த நம்முடைய திருமாவளவர்களும் வை கோபால் அவர்களும் இந்த சேகர் பாபு அவர்களும் நல்ல விளம்பரம் தேடி கொடுத்துருக்காங்க. அதனால நாம கிட்டத்தட்ட மாச கணக்கில் உழைத்திருக்கோம். எத்தனையோ நண்பர்களாக இருக்காங்க, இந்த கிரவுண்டில் வேலை செஞ்சவங்க எங்கெங்கெல்லாம் இருந்துட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் நம்ம வாழ்த்து சொல்ல வேண்டியது இல்லை, ஏன்னா அவங்க வாழ்த்தை எதிர்பார்க்க போறதில்லை. ஆனால் கண்டிப்பாக சேகர் பாபு அவர்களுக்கு நாம் மனமார பாராட்டுகின்றோம். இந்த விளம்பரத்தை தேடி கொடுத்ததுக்காக நாம் அவர்களை பாராட்ட வேண்டியிருக்கின்றது. சொல்றாரு, இந்த மாநாடு எதற்குன்னு கேட்கிறாரு. ஆந்திராவில் இருந்து ஒரு துணை முதலமைச்சர் இதுக்கு வரணுமான்னு கேட்கிறாரு. அப்புறம் என்ன சொல்றாரு, நாங்க 400 கோடி ரூபாயில மாநாடு நடத்த போறோம் அப்படிங்கிறார். நீ மாநாடு நடத்துற ஆளு 400 கோடி ரூபாய் என்ன சொல்ற வர்ற, எங்கிருந்து பணம் வந்தது நீ சொல்லணும். ஏதாவது உங்க அப்பா வீட்டுல இருந்து வந்த பணமா, இல்லை உங்க முதலமைச்சர் வீட்டிலிருந்து கொடுக்கக்கூடிய பணமா, இல்லை அறநிலைத்துறை அமைச்சர் அவருக்கு கொடுக்கவே அங்கிருந்து பணம் வருதா, இல்லை கோயில் பணத்திலிருந்து செலவு பண்ணுறியான்னு நீ கணக்கு கொடுக்கணும். நாங்கள் கணக்கு இந்த மாநாடு நடத்துக்கான கணக்கு கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். 1500 வசூல் பண்ணி எந்த விதமான யாருக்கும் எந்த விதமான பணம் கொடுக்காமல் அவரவர்களே இந்த மாநாட்டுக்கு வந்திருக்கின்றார்கள். நாங்கள் கணக்கு கொடுக்க தயாராக இருக்கின்றோம். நீ அந்த 400 கோடி ரூபாய்க்கு எவ்வளோ கோடி ரூபாய் செலவு பண்ணுற, எவ்வளோ கோடி ரூபாய் கையூட்டு பண்ணுற, அந்த பணம்லாம் எங்கே இருந்துன்னு வரணும். கோயில் கும்பாபிஷேகம் பண்ணுறேன்னு சொல்கிற, எந்த கோயிலில் யார் யாரெல்லாம் எவ்வளோ தொழிலதிபர்கள்லாம் பணம் கொடுத்துருக்காங்க, நீ வெளியிட்டுக்கு தயாராக இருக்கிறியா? அதில் எவ்வளோ ஊழல் நடந்திருக்குதுன்னு கணக்கு கொடுக்க தயாராக இருக்கணும். அதனால் உன்னுடைய இதெல்லாம் இனி நடக்காது. இந்த மாநாடு நடக்கக்கூடாதுங்கிறாக ஆரம்பத்திலே இருந்து இங்கே வேலை செய்வதற்கு எவ்வளவு தடைகள் இருந்தது. எப்படி சென்னிமலையிலே வந்து சென்னிமலையை மாற்றுவோம், கிறிஸ்துவ மலையாக மாற்றுவோம்னு சொன்னாங்களோ அன்னைக்கு இந்த முருகருக்கு கோபம் வந்தது. தமிழ்நாட்டிலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று சென்னிமலையிலே ஆரம்பித்து திருப்பரங்குன்றத்திலே எப்படியெல்லாம் இவங்களை வரவில்லாமல் பார்க்க வேண்டும், சென்னிமலை போல் திருப்பரங்குன்றம் வந்துருவாங்கன்னு மிரட்டி பார்த்தார்கள் காவல்துறை. நம்முடைய முருக பக்தர்கள் அதையெல்லாம் உடைத்து நீதிமன்றத்திலே நீதி வென்றது. அவங்க கொடுத்த ஒரு மணி நேரத்திலே கிட்டத்தட்ட 50,000 மக்கள் ஒரு இடத்துல சேர்ந்து மிகப்பெரிய சாதனை படைத்தார்கள் திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றத்தில் எப்படியோ இவங்க கூட்டத்தை சேர்த்து போட்டாங்க. எப்படி சேர்ந்தாங்கன்னு இன்னும் அவங்க காவல்துறையும் மந்திரிகளும் கூட்டம் போட்டு ஆலோசனை பண்ணிட்டு இருக்காங்க. எப்படியாவது இந்த முருக பக்தர் மாநாட்டுக்கு இந்த கூட்டத்தை சேர்த்தக்கூடாதுன்னு ஆரம்பத்தில் நம்ம கட்டுப்பாடு. எங்க அருங்காட்சி வைக்கிறீங்க, எங்க ஆறு பக்கம் வீடு வைக்கிறீங்க, ஒன்றும் வைக்கக்கூடாது, எந்த வேலை செய்யக்கூடாதுன்னு ஒவ்வொரு வண்டியினுடைய ஸ்டாண்ட்லையும் ஒவ்வொரு கிராமங்களையும் போய் வண்டியெல்லாம் போகக்கூடாது, நீ போயிட்டு வந்தால் வண்டி மேலே கேஸு போடணும், ஒவ்வொரு வண்டியும் மிரட்டி இங்கே வேலை செய்யக்கூடியவர்களெல்லாம் மிரட்டி கடைசியாக நாம் நீதிமன்றம் சென்று நீதி வென்றது. அது போச்சு, இதுதான் போச்சு. ஏன் அருங்காட்சியில் சரியான கூட்டம் வந்துட்டு இருக்கு. ஒரு நாள் ஒன்று கிட்டத்தட்ட 7 நாளும் 7 லட்சம் மக்கள் வந்திருக்காங்க. நம்முடைய கணக்கு, போலீஸ்களுடைய கணக்கு. எப்படியாவது இதை அங்கங்கே வண்டியில் நிறுத்தி ஆகணும் முயற்சி பண்ணாங்க. அதுக்காக நம்ம நீதிமன்றம் சென்றோம், நீதிமன்றம் வென்றது. இன்னைக்கு கடலா கடல் அலையாங்கிற சொல்லக்கூடிய அளவில் இங்கே கூட்டம் சேர்ந்திருக்கின்றோம். அவர்களை திருப்ப திருப்ப அந்த அறநிலைத்துறை அமைச்சர் சொன்னது, இது அரசியல் மாநாடு, சங்கைகள் கடத்தக்கூடிய மாநாடு அப்படிதான் சொன்னாங்க. நாம் திரும்ப திரும்ப சொன்னோம், இது முருக பக்தருடைய மாநாடு, Hindu Munnani அரசியல் கட்சி இல்லை.
திரும்ப திரும்ப சொன்னோம். நம்முடைய அந்த Hindu Munnani ஆரம்பித்த கோபால்ஜி அவர்கள் இந்த மதுரை மாநகரிலே வெட்டுப்பட்டு நம்முடைய மீனாட்சி அம்மன் அருளால் வந்து மறுபிறவை எடுத்து ஒவ்வொரு கிராமங்களையும் 20 பேர் 30 பேர் வைத்து அமைப்பு ஏற்படுத்தி இன்றைக்கு அவருடைய ஆசியால் இந்த மாநாடானது மிகப்பெரிய வெற்றி அடைந்திருக்கின்றது. மதுரையிலே ராஜகோபால் என்கின்ற முன்னாள் மாநில தலைவராக இருந்தார். வேலூரிலே விநாயகர் சதுர்த்தியை நடத்திவிட்டார். இந்த முஸ்லீம் இருக்கக்கூடிய ஏரியாவிலே விநாயகர் சதுர்த்தியை நடத்திவிட்டார் என்று வீட்டிலே அந்த பேப்பர் படித்து கொடுத்த ராஜோல் அவர்களை படுகொலை செய்யப்பட்டு, இது மாதிரி தமிழ்நாட்டிலே Hindu Munnani வரலாற்றிலே பல்வேறு தியாகம் செய்திருக்கின்றார்கள். எப்படிலே மூத்த பிரச்சாரங்கள்லாம் இந்த சைடில் உட்கார்ந்து நம்ம பேரு சொன்னோமோ, இது மாதிரி நிறைய தியாகம் உயிரிழப்பு கொடுத்துருக்காங்க. இவர்கள் மூலியமாக தமிழ்நாட்டிலே பெரிய ஆன்மீகம் இன்று வளர்ந்து கொண்டிருக்கின்றது. இன்னும் வருகின்ற மாற்றம் வரும். நமக்கு கோர்ட்டில் சொல்றான், இந்த மாநாடு அரசியல் பேசப்படும் என்று. நாங்கள் அரசியல் பேசல, இது முழுக்க முழுக்க 100% அரசியல் மாநாடு, அரசியல் இல்லாத மாநாடு. அனைத்து கட்சிக்கு நம்ம அழைப்புதல் கொடுத்திருக்கின்றோம். எதிர்கட்சியுடைய தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நேரடியாக சென்று அழைப்புதல் கொடுத்தோம். அவரை நேற்றைக்கு வாழ்த்து சொல்லியிருக்கின்றார். அங்கே இருந்த அவருடைய அதிமுகனுடைய பிரதிநிதியாக நம்ம செல்லுராஜ் அவர்களும் RV Udhayakumar அவர்களும் இந்த மாநாட்டிலே வந்திருப்பதை நாம் அவர்களை வரவேற்கின்றோம், பாராட்டுகின்றோம். இப்படி பல்வேறு அரசியல் கட்சிகளுக்கு நாம் அழைப்பது கொடுத்திருக்கின்றோம். சில பத்திரிகையாளர் சந்திப்பிலே முதலமைச்சரை கூப்பிடுவீர்களா என்று கேட்டார்கள். முதலமைச்சருக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கோம், உங்களை நேரடியாக நாங்கள் சந்தித்து இந்த மாநாட்டுக்கு அழைப்புதலை கொடுக்க வேண்டும் என்று கடிதம் அனுப்பியிருந்தோம். இதுவரைக்கும் அந்த அழைப்புதலுக்கான எந்த பதிலும் நமக்கு வரல. அப்படி வந்திருந்தால் நேரடியாக நம்ம அழைப்புதல் கொடுத்திருப்போம். அப்படி அவருக்கு வர தயார் இருந்தால் இந்த மேடைகளை பேசுவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக இந்த முருகன் பக்தி மாநாடு ஏற்பாடு செய்திருக்கும். இது அரசியல் கட்சி மாநாடு இல்லை. இந்துக்களுக்கு ஆதரவாக யாரெல்லாம் இருக்கின்றார்களோ, இந்துக்களை பற்றி யாரெல்லாம் பெருமையாக பேசுகின்றாரோ அவர்களுக்கான மாநாடு. வருகின்ற காலங்களிலே நம்முடைய சன்னியாசி பெருமக்கள்லாம் இருக்கின்றார்கள். சதானத்தை பற்றி யாராவது ஏதாவது சொன்னாலும் சன்னியாசிகள் ஒன்றா சேர வேண்டும். அவர்கள் பின்னாடி Hindu Munnani இருக்கும், குரல் கொடுக்கும். தமிழ்நாட்டில் ஒரு ஆன்மீக புரட்சி ஏற்படுவதற்கு இந்த மாநாடும் சரி, இங்கே இருக்கக்கூடிய சன்னியாசிகளும் பயன்படுவார்கள், பயன்படும் என்று கேட்டுக்கொண்டு இந்த நேரத்தில் பேச வாய்ப்பளித்ததற்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.